இன்று மே மாதம் 3ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை கூடிய சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் ஜென்மத்தில் இருப்பதனால் அவர்களுக்கு நல்ல உயர்வை தருவதற்காக சந்தன காப்பு கைங்கரியத்தில் ஈடுபடுகிறவர்களும் அதற்கான சரீர சேவைகள் மற்றும் இறை சேவைகள் விளக்கேற்றுவதும் ஆலயங்களில் பல ஆலயங்களிலே பச்சரிசி மாவினால் கோலம் போடுவதும் முதலில் திருப்புகலூர் சூளிகாம்பாள் அக்னிபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து பரிதி நியமம் வரை 18 திருக்கோயில்கள் பாஸ்கர சம்பந்தமான கோயில்கள் உள்ளது. இங்கே நீங்கள் உங்களுடைய திருக்கைங்கரியத்தை செய்வதும் இன்று அற்புதமான சுக்கரவார தசமி திதியுடைய ஆயுர்தேவி பூஜையை செய்து எலுமிச்சம்பழ தானம் பிரதானமாக இருந்தும் மஞ்சள் நிறத்தில் உள்ள அன்னதானங்கள் செய்வதும் மஞ்சள் நிற ஆடைகளை மஞ்சள் நிற பூக்களை அதிகமாக அம்பாளுக்கு சாத்தி ஆயுர்தேவி பூஜையை முறையாக கடைபிடித்து நெய் சொட்ட சொட்ட முந்திரி பருப்பு முழு முந்திரி பாதாம் பிஸ்தாம் போட்ட இனிப்பு வகைகளை படைத்து இன்று தானம் கொடுப்பதனால் இரு தார தோஷம், கலத்திர தோஷம், சுக்கரனால் வருகின்ற சுக்கரனை சனி பார்த்து சனியை சுக்கிரன் பார்த்து விதவா யோகம் என்கின்ற அமங்கல தோஷம் நீங்குவதற்கு வழி கிடைக்கும். ஒரு மனைவி இரண்டு மனைவி, ஒரு தாரம் ரெண்டு தாரம் மூணு தாரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாறி ஏற்படுவதும் ஒரு குடும்பத்தில் உண்டு. திடீர் திடீர் என்கின்ற இறப்பு செய்திகள், மரண செய்திகள், துக்க செய்திகள் வரும் நாளாக தெரிவதனால் அப்படி வராமல் இருப்பதற்கும் பாதுகாப்பதற்காக பசுக்களை பூஜை செய்து பசுமாட்டிற்கு தேவையான நல்ல மலை வாழைப்பழம், தேன், குல்கந்து இவைகளை படைத்து நல்ல சர்க்கரை பொங்கலை தாமரைகளில் வைத்து கொடுப்பதும் தீர்க்க சுமங்கலித்துவத்தை கொடுக்கும். காலில் முட்டி குதுகால் வலி உள்ளவர்களுக்கு நிவாரணம் தரும் நல்ல நாள். வயிற்றில் சுண்டி சுண்டி இழுக்கின்ற ஒரு வியாதியானது உலகம் பூராக வரும். அதாவது பாலைவனங்கள் முழுகுகின்ற நாளாக இன்றிலிருந்து சுமார் 18 நாட்களுக்கு பாலைவனங்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்க ஒட்டகங்களுடைய சாபங்கள் அதிகமாகி ஒட்டகங்களை வதைத்து அதை வைத்து தொழில் நடத்தி அதை வைத்து சம்பாதித்தவர்களுக்கெல்லாம் பெரும் பணக்காரர் ராஜா என்கின்ற சொல்கின்றவெல்லாம் மிக கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு அதனால் உலகத்திலே ஒவ்வொரு ஊரிலும் நாட்டிலும் பெரும் உள்நாட்டு போரோ சண்டையோ யுத்தமோ இவைகள் நடைபெறும். அநேகமான நாம் உபயோகிக்கின்ற எண்ணெய் முதல் சீயக்காய் முதல் மளிகை கடை சாமான்கள் அத்தனையும் கலப்படம் செய்கின்ற நாளாக தோன்றுகின்றது. எல்லா பொருள்களிலும் பரிசுத்தமான பொருள்கள் கிடைப்பதற்கு சாகம்பரி தேவியை கண்டிப்பாக வழிபட வேண்டும். பலவிதமான காய்கறிகளை சேர்த்து சமைத்த அன்னதானமும் பசுக்களுக்கு பலவிதமான காய்கறிகளை தானம் கொடுப்பதும் நல்ல ஏற்றம் தரும். இந்த மாதம் முதல் அக்னி நட்சத்திரம் முடியும் வரை பசுக்களுக்கு, நாம் வளர்க்காத வெளியில் உள்ள பசுக்களுக்கு வயிறார தீனி, தவிடு, புண்ணாக்கு வைத்து குளிப்பாட்டி அனுப்புவதும், பட்சிகளை பராமரிப்பதும், குற்றங்களிலிருந்து விளை செய்யாத தவறுக்கு யாரோ ஒருத்தரை போல் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகள் மாட்டிக்கொள்ளவும், இரவு நேரத்தில் உங்களுக்கு அருகில் உள்ளவர்களால் ஏதோ ஒரு உபாதை ஏற்பட்டு பயணத்திலே பெரும் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது வாகனங்களை ஓட்டத் தெரியாதவர்கள் கனரக வாகனங்களை எடுத்து ஓட்டி பழகுகின்றேன் என்கின்ற பெயரிலே பெரும் விதமான ஆபத்துக்களை ஏற்படுத்தி பெரும் விபத்துகளை ஏற்படுத்தும் நாள். மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் குலதெய்வம், கிராம தெய்வம், இஷ்ட தெய்வம் ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜனசம்ரட்சக தேவாய தன்னோ அக்னி வீரபத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜனசம்ரட்சக தேவாய தீமி தன்னோ அகோர வீரபத்ர பிரச்சோதயாத் என்கின்ற மந்திரத்தை ஓதி வழிபடுவதும், முழு மஞ்சள் தானம் கொடுப்பதும், மங்களப் பொருட்களை சேர்த்து கொடுப்பதும், மஞ்சள் நிற புடவைகள் 9 கஜம் புடவை, பாவாடை, ரவிக்கை இவைகளை வைத்து அவர்களை உட்கார வைத்து கொடுத்து 12 முறை வணங்கி வளையல், கண்ணாடி, சீப்பு, மை இவைகளை வைத்து அந்த சுமங்கலியை ஆயுர் தேவியாக வணங்கி வந்தால் வீட்டிலே செய்கின்ற தொழிலிலே செல்கின்ற இடங்களிலே அவப்பெயர் கெட்ட பெயர் இல்லாமல் வாழ்க்கை முன்னேறும். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.